வேட்புமனுக்களை வழங்கும் பொழுது அரசியல் கட்சிகள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அடங்கிய பிரகடனம் இன்று வெளியிடப்பட்டது. பெஃப்ரல் அமைப்பு இந்த வைபவத்தை ஏற்பாடு செய்திருந்தது.
மார்ச் 12 பிரகடனம் என்ற பெயரில் பெஃப்ரல் அமைப்பு வெளியிட்டுள்ள இந்த யோசனைகளில் மூன்று முக்கிய விடயங்கள் உள்ளடங்குகின்றன. வேட்பாளர் ஒருவராக தெரிவு செய்யப்படும் நபர் குற்றம் ஒன்றுக்காக தண்டனை பெற்றவராக இருக்கக்கூடாது எனவும், போதைப்பொருள் வியாபாரத்துடன் தொடர்பு பட்டிருக்கக்கூடாது எனவும், அரசியல் அதிகாரத்தை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தாத ஒருவராக இருக்க வேண்டும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் வேட்புமனுக்களை வழங்கும் போது இளம் உறுப்பினர்கள் மற்றும் பெண்களுக்கான வாய்ப்புகளை அதிகம் வழங்குவது தொடர்பிலும் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
මට මේකේ වළංගුතාවයක් නැහැ හැබැයි. අපට වළංගුතාවය එන්න නම් පනතකට හරි ව්‍යවස්ථාවකට හරි දාන්න ඕන.
අද කො මොකද්ද මන්ත්‍රීවරුන්ට තියෙන සැලකිල්ල? බොරු කියනවා.
இன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை கவனிக்கும் விதத்தை பாருங்கள். திருடர்கள் என்கின்றார்கள், எத்தனோல்காரர்கள் என்கின்றார்கள், குடுக்காரர்கள் என்கின்றனர். ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றனர். ஊழல் குற்றச்சாட்டுக்கள் உள்ளன. ஆணைக்குழுவின் முன்பாக ஆஜர்படுத்தப்படுகின்றனர். இந்த பாராளுமன்றத்தில் பலன் இருக்கின்றதா என்று மக்கள் கேட்கின்றார்கள். எனவே அதில் மாற்றம் ஏற்படுத்த நல்லாட்சி அவசியமாகும். நாம் நல்லாட்சிக்காக போராடுகின்றோம். இதற்கு என்ன பதில் வழங்குவது என எனது நண்பரான எதிர்க்கட்சி தலைவர் எழுதுகின்றார் போன்று தெரிகின்றது.
මේ ගැන සාකච්ඡා කරලා මෙහෙම විවාද අපි ගෙනියන්න ඕන.
අපේ රටේ තිබුණු ආසනයකට වග කියන නියෝජිතයෙක්
எமது நாட்டில் தொகுதி ஒன்றுக்கு பொறுப்பு கூறும் தேர்தல் முறையை ஐக்கிய தேசிய கட்சி இல்லாமல் செய்தது. எனவே அந்த முறையை ஒழிப்பதன் மூலமே நீங்கள் கூறும் நியாயமான அரசியலை முன்னெடுக்க முடியும். தமது குறுகிய அரசியல் லாபங்களை கருத்தில் கொண்டு தேர்தல் முறையை மாற்றுவதை பிற்போடுவதற்கு அரசியல் பிரச்சினைகளை முன்வைக்க வேண்டாம். இந்த நாட்டில் நியாயமான அரசியல் கலாசாரத்தை நோக்கி பயணிக்கும் இந்த பயணத்திற்கு விலங்கிட வேண்டாம் என பிரதமரிடம் பணிவாக கேட்டுக்கொள்கின்றேன். 25ஆம் தேதி பாராளுமன்றத்தை கலைப்பதாக பிரதமர் கூறுகின்றார். 25ஆம் தேதி பாராளுமன்றத்தை கலைப்பதா எமக்கும் உங்களுக்கும் உள்ள பிரச்சினை? நியாயமான ஒரு அரசியல் கலாசாரத்தை உருவாக்குவதே சிறந்த விடயமல்லவா?
වඩා හොඳ සාධනීය දේශපාලන සංස්කෘතියක් හදන එකද?
දේශපාලන පක්ෂ මාරු කරන අයට
அரசியலில் கட்சி மாறுவோருக்கு வேட்புமனு வழங்க வேண்டாம் என இதில் குறிப்பிடப்படவில்லை. எனவே அது இதில் உள்ளடக்கப்பட வேண்டும். அரசியலில் கட்சி மாறுவோரின் பாராளுமன்ற உறுப்புரிமையை ரத்து செய்யும் யோசனை தற்போதும் உள்ளது. எனினும் அண்மையில் வழங்கப்பட்ட நீதிமன்ற தீர்ப்பொன்றின் காரணமாக அந்த விடயம் திரிவுபடுத்தப்பட்டுள்ளது. எனவே அதனை மீண்டும் பலப்படுத்த வேண்டும்.
වෙලා තියෙනවා. ඒක නැවත බලවත්.